இந்திய மக்களின் உயிரோடும் உறவோடு கலந்தவர் தான் நம்ம ராமபிரான். சுப நிகழ்ச்சிகளுக்காக யாரும் நவமி திதியை தேர்வு செய்யறதே இல்லை. ஆனால் ராமபிரான் தன்னுடைய பிறந்த நாளுக்காக நவமி திதியை தேர்ந்தெடுத்தார். எது நமக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோமோ அதை கடவுள் ஏற்றுக்கொள்கிறார் அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு சான்று. அவரது நாமமான ராமா என்பதை மூன்று முறை உச்சரித்தால் ஆயிரம் முறை உச்சரித்த பலன் நமக்கு கிடைக்கும். அந்த மந்திரம்தான் ஸ்ரீராம ராம ரமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம துல்லியம் ராம நாம வராணனே. இந்த மந்திரத்தின் பொருளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராமா எனும் பெயரை மனசார தியானிக்கிறது மூலமாக நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மந்திரத்தை சொல்வதன் மூலம் விஷ்ணுவின் ஆயிரம் பெயர்களை சொன்ன பலனை அடைகிறேன் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதாவது இந்த மந்திரத்தை சொல்வதன் மூலம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கூறிய பலனை அடைகிறோம். சகஸ்ரநாமம் என்றால் ஆயிரம் பெயர்கள் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ராமநாமத்தின் மகிமையை விளக்க ஒரு சம்பவத்தை நான் எடுத்து சொல்ல போகிறேன். ராம பட்டாபிஷேகத்தில் கலந்து கொண்டார் நாரத முனிவர். கலகக்காரர்னு எல்லாத்துக்குமே தெரியும். ராமநாமத்தின் மகிமையை உலகறிய செய்ய ஒரு தந்திரம் அவர் செய்தார். இதற்காக அனுமனை வம்புக்கும் இழுத்தாரு. அனுமானே, நீ அனைத்து முனிவர்களிடம் ஆசி பெறு, ஆனால் விஸ்வாமித்திரரின் காலில் மட்டும் விழாத அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அனுமனுக்கு ஏன் இப்படி சொல்றாரு அப்படின்னு ஆச்சரியம் தாங்கலை. இருந்தாலும் நாரதர் சொன்ன மாதிரி அவர் செஞ்சார். இதை பெருசாகவும் எடுத்துக்கல விஸ்வாமித்திரர். இதுதான் சமயம்னு பார்த்து விஸ்வாமித்திரர்கிட்ட சென்று, பார்த்தீங்களா இந்த அனுமனின் திமிரை, நீங்கள் எவ்வளோ பெரிய தபஸ்வி, உங்களை அவர் மதிக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு நாரதர். இதை பார்த்த ராமபிரான், முனிவரை மதிக்கலையா அனுமன் அப்படின்னு சொல்லி அம்பு எய்து கொல்ல உத்தரவிட்டுட்டாரு. சற்றும் கவலைப்படாமல் ராமா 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 அப்படின்னு சொல்லி உச்சரித்தபடி நின்றாரு அனுமன். எல்லா அம்புகளும் கீழே தான் விழுந்துச்சே தவிர அனுமன் மீது சிறு கீறல் கூட விழல. உடனே ராமநாமத்தின் மகிமையை அனுமன் மூலம் உலகுக்கு தெரியப்படுத்தவே இப்படி ஒரு நாடகம் ஆடினேன் அப்படின்னு சொல்றாரு நாரதர். நீங்களும் ராமநாமம் சொல்லுங்க. உயிருக்கு ஆபத்தான காலத்துல சொன்னீங்கன்னா நம்மளை வந்து இந்த நாமம் பாதுகாக்கும்.